காங்கிரஸ் தோல்வி பங்கு இல்லை முடிஞ்சுட்டா சார் உங்க உங்க கூட்டணியில இப்ப நீங்களா வாய்ப்பு கொடுத்து மாட்டிக்கிட்டீங்களா காங்கிரசுக்கு எத்தனை தொகுதி முடிவு பண்ணிருக்கீங்க மார்ச்சுக்குள்ளார தானே முடியும் அது மாதிரி எங்க கூட்டணியும் மார்ச்சுக்குள்ளார முடிஞ்சிடும் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி முடிஞ்சிடும் கரெக்டு தானே அதெல்லாம் நல்லா கொஸ்டின் எப்பயும் லீட் கொடுக்குறவர் கரெக்டா இருக்காரு தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி எங்களது நிலைப்பாடு என்ன என்பதை உறுதியாக தெரிவித்துள்ளார் அதாவது நான் பலசுரை சொல்லிட்டேன் திருப்பி திரும்பி சொல்கிறதுக்கு எனக்கே என்னுடைய பேட்டிகளை திருப்பி பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் அரைச்சமாவே அரைஞ்சிட்டு இருக்கேன் நான் எங்களோட நிலைப்பாட்ட கிளியரா சொல்லிட்டோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அவர் கொஞ்சம் மைல்டாக அப்படி போல எப்படியும் போகல உங்க பார்வையில் தான் இருக்குது அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியும் இப்போ அவர் கரெக்டாக கேட்டார் உங்க கூட்டணியை பத்தி செய்தி சொல்லுங்க நம்ம தம்பி சன் டிவி கேட்டாரு மார்ச்சுக்குள்ளார எங்க கூட்டணி முடிவு வந்திருக்க பத்து வருஷமா கொள்கை கூட்டணியாக இருக்கிற திமுக கூட்டணியிலேயே போன தேர்தல் வரைக்கும் இருந்தவங்க வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் எங்க கூட்டணி வந்து கடைசி நேரத்தில் முடிவானா தப்பு இல்லைன்னு ஒரு ஊடகத்தன்ப சொன்னார் அப்படி இல்லை கூட்டணிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி அமைவது தான் தொண்ணூற்றி ஆறில் ஐயா மூப்பனார் அவர்கள் தேர்தல் அறிவிப்பு நேரத்தில் கட்சி ஆரம்பிச்சார் அவர் அந்த கூட்டணிக்கு போலயா அதே மாதிரி எங்கள் கூட்டணி என்ன என்பதை

அமமுக வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா அதற்கு காரணம் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இயற்கையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற தான் வெற்றியாக இருக்கும் வெற்றி கூட்டணி அமைக்கும் எல்லாருக்கும் தெரியும் அதை கூட சில பேர் தொலைக்காட்சிகளில் ஊடகத்தில் நீங்க உங்களை சொல்லலை ஊடகத்தில் வந்து நிகழ்ச்சி நடத்துறவங்க அதை கூட நக்கல் பண்றாங்க அவங்களுக்கு நக்கல் பெற்றதுக்கு அவங்க சம்பளம் கொடுக்கறாங்க அதை தாண்டி யாரோ ஏதோ பட் நாங்கள் ரோட்ல நின்று கட்சி நடத்தி கொண்டு இருக்கிற இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிற கடமை எங்கள் தொண்டர்களுக்கு எங்களுக்கு இருக்கு நீங்க சொல்ற தொண்டர்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கிறதே ஒரு பர்சன்டேஜ் தான் ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனநிலையே எங்கள் நிர்வாகிகள் மூலம் நான் தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் என்பது எங்களுக்கு வெற்றியை தருகின்ற கூட்டணியாக நாங்கள் அமைப்போம் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு அமமுகவோடு ஒத்த கருத்து உள்ள அரசியல் கட்சிகள் நீங்க எதாவதுலாம் இன்னொருத்தர் யாரும் பேசுறாங்களா அது மாதிரி இதே திருநெல் திருச்சியில் நான் இருக்கிறப்பதான் ஒரு கேள்வி வந்துச்சு காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லும் என்று அந்த தம்பியிடம் சொல்லுங்க கரெக்டா நீங்க கேட்ட கேள்வி எதுன்னு தெரியுது இருக்கு காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லுங்க அவங்க சொன்ன நான் திருப்பி கொடுத்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே எனக்கு எண்பத்தி ஏழு நல்லா தெரியும் அவர் புரட்சி தலைவரிடமும் அம்மா அவர்களிடமும் குறிப்பா அம்மா அவர்கள் காலத்தில் அந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகள்ல எத்தனையோ ஏற்ற தாழ்வுகளிலேயும் விசுவாசமிக்க தொடராக இருந்தவர் அவர் இன்றைக்கு தான் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்ந்த பொழுது தனக்கு ஒரு கட்சியில அது மக்களால் பேசப்படுகின்ற ஒரு புதிய கட்சியில தனக்கு அங்கீகாரம் கிடைத்திருப்பது அவர் பெருமையான நினைக்கிறத நான் பார்க்குறேன் குறிப்பா ஓபிஎஸ் கோயல் வந்து சிபிஎஸ் ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லாம் ஒரே அணியாக வர வேண்டும் அப்படிங்கிற கருத்தையை முன் வச்சிருக்காங்க எனக்கு நீங்கள் சொல்லிதான் அந்த தகவல் நான் வந்து வதந்திகள் தகவல்கள் அடிப்படையில் நான் எதையும் ஊர்ஜிதப்படுத்தாமல் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன் எதையும் எடுத்துக்க மாட்டேன் எனக்கு அதை நீங்கள் சொல்கிறது தான் அந்த தகவலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை அதிமுக கட்சியில் கட்சி ஒன்றிணையினா எல்லாம் ஒன்று சேர்ந்தவங்க ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது

எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் எந்த தவறும் செய்யாத போதே எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு அம்மாவின் தொண்டனாக ஒரு கருத்தை நான் சொல்வது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்தால்தான் வெற்றி என்பது சாத்தியமாகும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இதை நான் இன்னைக்கு சொன்ன உடனே உடனே தொலைக்காட்சியில் தினகரன் வந்து மெலோ டவுன் ஆயிட்டாரு மைல்ட் ஆகிட்டார் அப்படி இல்ல நீங்க கேள்வி கேட்டீங்க அதுக்கு நான் சொன்னேன் என்னுடைய நீண்ட நாள் கருத்து அதுதான் அது போல என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மூன்று மாதங்கள்ல நான் உங்களுக்கு கிளியரா பட்டி தொட்டி எல்லாம் மாதிரி சொல்லிட்டேன் அதனால் திரும்ப திரும்ப அதே நீங்க கேட்டு நான் சொல்கிறது ஏதோ நான் மெலோடவுன் ஆகிட்டேன்னோ நான் வேற ஏதோ அழுத்தத்திற்கு அடிபணிக்கிறேன்னோ இல்ல நான் மனமாற்றம் ஏற்பட்டனோங்கிறது கிடையாது எங்களை யாரும் அழுத்தம் கொடுக்கவும் இல்லை கொடுத்து ஒரு தலைவரை வேண்டுமானால் வழிக்கு கொண்டு வர முடியும் தொண்டர்கள் கேட்பாருங்களா எங்க ஓட் பேங்க் எங்களுக்காக உள்ள பேங்க் அதெல்லாம் மதிப்பாங்களா எந்த ஒரு அரசியல் அனுபவம் உள்ள எந்த ஒரு கட்சியும் அவர்கள் எவ்வளவுதான் அவர்களுக்கு சக்தி இருந்தாலும் அந்த செயலை செய்ய மாட்டார்கள் யாரிடமும் அன்போட மரியாதையோடு அணுகிதான் அவர்கள் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது எந்த ஒரு கட்சியும் செய்யும் அது பெரிய பவர்ஃபுல் கட்சியாக இருந்தாலும் சரி ஒன்றும் இல்லாத சாதாரண புதிய கட்சியாக இருந்தாலும் அதனால நீங்கள் யூகங்களுக்கும் வர்ற தகவல்களை எல்லாம் நீங்கள் செய்திகளை சொன்னா எனக்கு பதில் தெரியாது அதெல்லாம் போடுற வதந்தியை நம்பி நீங்க செய்தியா பரப்பி சின்ன முடிஞ்சு விட பாத்தீங்க அதனா அந்த வதந்தி வருவதற்கு முன்பே நான் உங்கள்கிட்ட சொன்ன பொதுவெளியில சொன்ன கிளப்புறாங்க அதை விதைக்கின்ற அந்த கிருஷ்ணமூர்த்தி யார் என்பது தெரியும் அந்த கிருஷ்ணமூர்த்தியோட கைத்தடிகள் இதை விதைக்கிறார்கள் அதை தயவு செய்து எங்கள் தொண்டர்களோ ஊடகங்களும் அதில் பலியாகாதீங்கன்னு சொன்னேன் நீங்க அது உங்களுக்கு சாதகமாக ஒவ்வொரு தொலைக்காட்சியும் நடுநிலையெல்லாம் தாட்டி அவர்களுக்கு விருப்பங்கள் அவர்களுக்கு நிலைப்பாடு அவர்களுக்கு அழுத்தங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க அதை ஒவ்வொரு மாதிரி அதை டிஸ்கஷன் பண்ணி அதில் வர்ற நெறியாளர் ஒரு மாதிரியும் அதில் செய்தியில் வர மாதிரியும் பல மாதிரி கேள்வி குடுத்தா வந்துட்டு இருக்கு ஒரே தொலைக்காட்சியில செய்தியில என்னை விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் நியூஸ் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதியோ பதினேழாம் தேதியோ நானே டிவியை பார்த்துட்டு யார் யாரும் கூட விஜய் கட்சியில இருந்து அதே தொலைக்காட்சி தினகரன் தான் டிவிக்கேக்காக குறை கொடுத்துருக்காரு டிவிக்கா அவர்கள் கூட பேசுவதாக தெரியவில்லை இப்போ அதுக்கு இப்போ பதில் இப்ப செங்கோட்டை வந்து பேசுறாரு நீங்க என்ன சொன்னாலும் எங்களோட யார் யார் பேசுறாங்க எந்தெந்த கட்சி நான் பல இன்னைக்கு ஒண்டியை நான் பயனெல்லாம் சொல்றேன் இதுக்கு மேல தெரிஞ்சு சொல்றது சொல்ல மாட்டேன் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகளும் கூட்டணிக்கு உருவாக்க விரும்புகின்ற கட்சிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அணுகி நாங்கள் அங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதை இப்பொழுது நேற்றல்ல ஐந்து ஆறு மாதங்களாக நான் இந்திய கூட்டணியில் இருந்த காலத்திலேயே சில கட்சிகளும் இந்தியை விட்டு வெளியேறிய பிறகு கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் என்னை அணுகி எங்கள் கட்சி அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை ஆனால் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல இத்தனை சீட்டு அந்த கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவும் நாங்கள் எடுக்கல இன்னும் டைம் இருக்கு என்ன நாட்டு நடப்பலாம் பார்ப்போம் வலுவாக இருக்கின்றதாக சொல்லப்படுகின்ற திமுக கூட்டணியில் என்ன நடக்குது அங்க காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமையில் இருக்கு அதுக்கு என்ன சீட்டு ஒதுக்கி முடிச்சுட்டாங்களா சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கா மதிமுக அறிவிக்கப்பட்டிருக்கா கரெக்டாக சொன்ன மாதிரி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் அதற்கு அப்புறம் கூட்டணிக்கு போகிறத பத்தி சொல்றது அதையும் நீ கனெக்ட் பண்ண எங்களுக்கு அந்த கால அவகாசம் இருக்கு கால அவகாசத்துக்காக சொல்ற அதனால நீங்கள் எங்களை அர்த்த பண்ணுறதுனாலையும் அவசரப்படுத்துறதுனாலையோ நான் எதுவும் சொல்ல முடியாது ஏன்னா நான் இன்னும் முடிவு எடுக்கிறது எங்களுக்கு நிர்வாகிகளோட நான் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டங்கள்லாம் இன்னும் நிம்மை தான் வரும் சவுக்கு சங்கர் கைதான போய் சரி இப்பயும் சரி என்ன எனக்கு என்னோட தொடர்பில் இருந்தவர் ஆனால் அவர் ஒரு அது என்ன சொல்கிறது யூடியூபருங்கிற பேரில் யார் மேல வேணாலும் எந்த அவதூறையும் பரப்புகிறார் உங்களுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக நீங்க எதை வேணாலும் பண்றீங்க அப்படிங்கிறது அது தவறு அவருடைய சுதந்திரத்தை இப்போ நமக்கு சுதந்திரம் இருக்குங்கிறத சிக்னலில் ரெண்டு இருக்க போகக்கூடாது அப்போ அந்த சுதந்திரம் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும் அதுமாதிரி பத்திரிகை சுதந்திரங்கிற பேரில் அவர் யாரை பேரை பற்றி எதை வேணாலும் சேற்ற வேறையாக இருக்கிறார் அது அவர் எப்படி இருக்காரோ அதை அடுத்தவங்களை அப்படி பார்க்குறாரு அதனால் அவர் கைதுங்கிறதே அவருக்கு இனியாவது ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய நிலைப்பாடு எனக்கு அதுக்காக அவரை சிறையில் அதில் உடன்பாடு இல்லை ஒரு மனிதன் திருப்பி திருப்பி ஹாபிச்சுவல் இருக்கிறப்ப அவரை திருத்துறதுக்கு வேற வழியா இல்லை ஏன்னா நான் ஒரு விஷயத்துல அரசாங்கம் சரியா செயல்படுதுன்னு சொன்னா செந்தில் பாலாஜி வந்து எனக்கு அவரை தெரிந்தவரை அவர் அப்படிலாம் கொடூரமானவர் இல்லைன்னு சொன்னா செந்தில் பாலாஜி கிட்ட அவர் பெட்டி வாங்குறாரு இந்த பெட்டி அதான் சொல்லுவாங்க நம்ம தான் திருடா யாரும் நம்ப மாட்டார் வெட்டி வாங்குகிற பழக்கம் உள்ளவர்கள் அடுத்தவர்களே பெட்டி வாங்க அதுமாதிரி ரொம்ப சீப்பா அவங்க பப்ளிசிட்டி பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ஒரு இருக்க வரலைன்னா அவங்க திருந்த மாட்டாங்க அது திருந்துவதற்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்க எங்கேயோ ஒரு இடத்துல தாக்குதல் நடந்திருக்குங்கிறதுக்காக இந்தியா முழுவதும் என்ன எல்லா ஊர்லையும் தாக்குறாங்கன்னு சொல்வது தவறு இப்போ தமிழ்நாட்டில் கூட தான் நேற்று ஊடகத்தில் பார்த்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் வருத்தப்பட்டார் கொரோனா நேரத்தில் செவிலியர்களை தெய்வங்களாக நம்ம வணங்கணும் இன்றைக்கு அவர்கள் வந்து தங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்ற சொல்லி போராடினா அதை எந்த ஊடகமும் கண்டுக்கல அவர்கள் சார்பாக ஒரு கட்டுரையும் இல்லது ஒரு டிபேட்டோ நடக்கல அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு அதனால நான் சொல்ல வந்தது எங்கேயும் எந்த மருத்துவரையும் யார் தாக்கினாலும் அதை அந்த அரசாங்கங்கள் மாநில அரசாங்கங்கள் மத்திய அரசாங்கங்கள் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற காட்டுப்புராண்டி தரமான தாக்குதல்கள் நடக்க விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் தரம்

பங்களிப்பா தமிழ்நாடு அரசாங்கமோ நம்ம மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதையும் அவர்கள் மாற்ற வேண்டும் மற்றபடி நாட்கள் அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி இருப்பது வரவேற்கத்தக்கது நூத்தி இருபத்தி ஐந்து நூறு நாள் அந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதா இல்லை என்பது நம்மளும் கிராமங்களில் எல்லாருக்கும் வீடுகள் இருக்கு அதை சரியாக செயல்படுத்தி அரசாங்கத்தின் படம் சரியாக செலவிடப்பட்டு நூத்தி இருபத்தி நாள் அது சரியாக நடத்தினால் அது ஒரு நல்ல திட்டம் பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் செவிலியர்கள் மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என தொடர்ந்து அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை சொன்ன நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் இப்படி அவர்களை கைது செய்வது உண்மையே இந்த அரசாங்கம் மக்களின் மதிப்பை இழந்து வருவதைத்தான் காட்டுகிறது

ஓபன் சேலஞ்சு ஊடகங்கள் சொல்றாரு ஓபன் சேலஞ்சி தான் மக்களுங்க பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் எல்லா பேச்சுவார்த்தையும் தோல்வி எடுத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு செய்தேன் தருவேன்னு சொன்னார் அவர்கள் அவர்களுக்கு கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நான்கு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை தோல்வி முன்னிட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்கள் வேலை பர்மெட் பண்ணுறேன்னு சொல்லி அதையும் ஏமாற்றி வருகிறார்கள் செவிலியர்களாக இருக்கட்டும் மருத்துவர்களாக இருக்கட்டும் அனைத்து தரப்பு அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் தொழிலாளர்களாக இருக்கட்டும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும் அனைவருமே இந்த ஆட்சியில அவர்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பது உறுதியாக தேர்தல் முடிவில் எதிரொலிக்கும் என்பதை முதல்வருக்கும் தெரியும் அதை சரி செய்து விடலாங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இப்படி சேலஞ்செல்லாம் விட்டுட்டு இருக்காரு தமிழ்நாடு போட்டா தப்பு இல்லையா போடல தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் தான் நம்ம இருக்கோம் அதனால அவர் போட சொல்லி வலியுறுத்துறது ஒன்றும் தப்பு இல்லையே அது ஒரு சரியான போராட்டமாக தான் நான் போய் வர்ற தகவலுக்குலாம் பதில் சொல்லல அது மாதிரி இருந்து அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க அப்ப நான் சொல்றேன் எங்க பார்வை யார் பக்கம் சாயங்கிறது கொஞ்சம் பொறுமையா இருக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு